பொதுமக்கள் தான் வந்து கீழே இருக்கும். அதுக்கு மேல காவல்துறை, அதற்கு மேல அரசியல்வாதிகள், அதற்கு மேல நீதித்துறை, அதெல்லாம் வரும்பொழுது மேல இந்த மீடியாவும் அது அவர்களுடைய ஒரு பார்ட்னர் தான்.
உண்ம. ம். உண்ம.
ஏதாவது ஒரு மீடியா இவங்களோட அஜெண்டாக்கு இல்லாம SIR பேச வேண்டாம், EVM பத்தி பேசலாம்னா அவனை பிளாக் லிஸ்ட் பண்ணி அவனோட சேட்டலைட்டை தூக்கி விட்டு அவனோட ரைட்ஸை கேன்சல் பண்றது யார் கையில இருக்கு?
ம். கவர்மெண்ட் கையில தான் இருக்கு. ம்.
அப்ப கவர்மெண்ட் வந்து இதை பேச விடுறான்னா, இந்த இந்த விஷயத்த பேசக்கூடாதுன்னு கவர்மெண்ட் நினைச்சான்னா எல்லாரையும் ஆஃப் பண்ணலாம் தானே. ஆஃப் பண்ண மாட்டான். ஏன்னா அவனுக்கு இதை பத்தி பேசணும். ஏன்னா உலகம் இயங்கிறதே மூணு ஒரே விஷயம் தாங்க. நீங்க இந்த விஷயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே இவங்க இவங்க கொடுக்கறது வந்து ப்ராப்ளம், ரியாக்ஷன், சொல்யூஷன் தான்.
ம்.
பிரச்சனையை கொடுப்பாங்க. பிரச்சனையை கொடுத்தோன்னா அதுக்கான எதிர்வினை நடக்கும். அது நல்லதாகவும் நடக்கும், கெட்டதாகவும் நடக்கும். அடுத்ததாக அந்த நேரத்துல தூக்கிட்டு வந்து இந்தாங்க சார் லோன் வாங்கிக்கிற மாதிரி சொல்யூஷன் இவங்களே கொடுப்பாங்க.
<laughs> ஓகே.
இந்த பிரச்சனையை கொடுத்தவனே தான் சொல்யூஷனும் கொடுப்பான். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு நம்ம இதை ஒரு நண்பர்களோட பேசுற மாதிரி தானே பேசுறோம், ஒரு பெரிய இது ஒன்றும் இல்லை.
ஆமாமா. ம்.
இப்போ நீட்டு எக்ஸாம் வந்துச்சு, அது பிரச்சனையா?
ஆமா. ம்.
அது பிரச்சனை.
ஆமா.
அதுக்கு போராடணுமா போராடக்கூடாதா? நம்ம எதிர்த்து தமிழ்நாட்டுல போராடணும்.
போராடணும். ஆமா.
ஆனா அவன் நம்மளை எதுக்கு எதிர்ப்பா போராட வச்சான்னு பாத்தீங்கன்னா, இதை எழுத போன பொண்ணுங்களுடைய துப்பட்டாவை உருவிட்டார்கள், கம்மலை வந்து கழட்டிட்டாங்க,
ம். ஆமா. ம்.
கல்யாணம் ஆகி போன பொண்ணோட தாலி எடுத்துட்டாங்க.
ஆமா.
இதெல்லாம் நம்ம எதுக்கு போராடணும்? அதுக்கான அநீதிக்கு எதிராக தான் போராடணும்.
கரெக்ட்.
அப்போ நீட்டுக்கு எதிராக யார் போராடணும்? அப்போ நீட்டுக்கு எதிராக போராட வந்தவன் அத்தனை பேரையும் இதுக்கு போராட விட்டான்.
ஆமா. <laughs> கரெக்ட்.
அப்போ இவிஎம்மும் அதே தான்.
ம்.
இவன் வந்து முழுக்க இவன் திட்டமிட்டு இவன் வந்து முழுக்க முழுக்க இது வந்து பிக்ஸ்டு.
ம்.
EVM வந்து மேனுஃபேக்சர் பண்ற அமெரிக்காவும் இப்போ வந்து ஜப்பானும், இப்ப ஜப்பான் சுப்பிரமணிய சாமி வந்து கேஸ் போடுறாருல்ல, இந்த கம்பெனி இந்த சிப்பு வச்ச கம்பெனி மேல EVM மேல கேஸ் போடுறாரு.
யூஸ் பண்றது இல்ல. ஆமா. ஆமா.
கேஸ் அவரு மன்னிக்கணும், அவரு அந்த அவங்க கம்பெனி மேல கேஸ் போடல, அவர் தோத்ததுக்கான கேஸ் போடுறாரு. அப்ப அந்த கம்பெனிக்கே ஃபோன் பண்ணி அந்த சிப்புக்காரங்க கிட்ட கேக்குறாரு, இந்த EVM உள்ள இருக்க சிப்புக்காரங்க கிட்ட, எங்களுக்கு விற்கிறியே ஏன் உங்க தேர்தல் ஏன் வைக்க மாட்டேன்னா, அவன் என்ன கொஞ்சம் பைத்தியமான்னு கேக்குறான்.
கரெக்ட். ம், ம். ம்.
அவர் கொஞ்சம் பைத்தியம் தான் இருந்தாலும் கேக்குறான், நீ என்ன பைத்தியமா, நாங்க ஏன் அதை போய் அதான் ஹேக் பண்ண முடியுமேன்னு பல வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டான்.
<laughs> ம், ம், ம்.
அப்ப இவங்க இதை ஃபுல்லா செட்டப் பண்ணி நம்மள EVM எதிராக நீங்க வந்து இதை பேசக்கூடாதுன்றதுக்காக உங்களுக்கு ஒரு வாய் காவல் கொடுக்குறாங்க.
கரெக்ட். ம். Correct, correct.
இவிஎம்ல வச்சு இதுல காங் இப்ப உடனே காங்கிரஸ்காரங்க எடுத்து வந்து காங்கிரஸ் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு இந்த கொண்டு வந்தது யார்? காங்கிரஸ் தான். கைத்தீரி போயிடுச்சு.
ஆமா, ஆமா. உண்மதான்.
பாஜகவும் காங்கிரஸும் ஒண்ணு, இவங்க ரெண்டு பேருமே தான் சேர்ந்துதான் இதை செய்யறாங்க.
ம். கரெக்ட்டா.
இதுல இவங்க வந்து எந்த மாதிரியான ஆட்களோட நம்ம வந்து டீல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, இப்போ நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு இந்த எஸ்ஐஆர் அந்த ரிசர்ச்சை வந்து அவர் வந்து வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லி உதயநிதி சொல்றாரு.
ம்.
அதை அவர் எதுக்கு சொல்றாரு அப்படின்னா தெரியாமலாம் சொல்லல, அவர் வந்து இது வந்து ரிவ்யூ எல்லாம் இல்ல, இது ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்றாரு அப்படின்னா இது வந்து அப்படின்றாரு.
ம். ம்.
அதையே எடுத்து இந்த மாதிரி வச்சு இது கூட தெரியல அப்படின்னு. அப்ப வந்து அவன் வந்து அந்த ஒரு படத்துல சொல்வாரு, டேய் அவன் நம்மளை கலாய்க்கிறான்டா அப்படின்ற மாதிரி.
<laughs> ஆ அது மாரி தான் இருக்கு. <laughs> உண்மதான். ம்.
அவனுக்கு இவங்க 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 எல்லாருமே சேர்ந்தா செய்யறாங்க. இது வந்து மீடியால எடுத்து வச்சு இதை ஒரு பூதாகரமாக வந்து இது பண்றாங்க.
<unintelligible>
இவங்க இவங்க செய்யும் பொழுதே EVM வந்து பேசிடக்கூடாது.
ம்.
இப்ப நீங்க வந்து எஸ்ஐஆர்னு ஹேஷ்டேக் போட்டு முகநூல்ல போடுங்க, சோசியல் மீடியால போடுங்க, விடுவாங்க உங்களை.
ஆமா. ம், ம். VVPAT EVM பத்தி பேசக்கூடாது. <laughs>
பேன் இவிஎம்னு போட்டோம்னா ஆ தம்பி அதை தொடாதே அப்படின்னுவாங்க.
ஆமா. இது ஆக்சுவலி EVM வந்து நம்ம ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கோம் இல்லையா?
அப்போ
நம்ம ஏற்கனவே ஏற்கனவே இத பத்தி நம்ம நம்மளே ஒரு காணொளியா போட்டுருக்கோம்னு நெனைக்கிறேன் ஆக்சுவலி.
ஆமா
EVM வந்து இப்ப சில ஏன்னா சில டைம் இப்ப எக்ஸாம்பிள் டிடிவி தினகரன் ஒரு தடவ கேஸ் போட்டாருன்னு நெனைக்கிறேன் EVM.
ஆமா போட்டாரு.
அப்பப்ப ஏதாவது அவங்க தோக்குறப்ப மட்டும் தான் இத வந்து ஒரு ஒரு இஷ்யூவா வருதே தவிர, அது ஓவரால் வந்து இது மக்களாட்சிக்கு அகைன்ஸ்டா இருக்கு. அந்த ஒரு புரிதல் வந்து see இது பிரச்சனை என்னன்னா, எந்த கட்சிகளுமே வந்து அத அது அது சரியா அப்ரோச் பண்ணலன்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கு.
ஆமா
அவங்க தோக்குறப்ப மட்டும் EVM காங்கிரஸே கூட காங்கிரஸே கூட தப்பா கூட பயன்படுத்திருக்கும்னு நெனைக்கிறேன். ஏன்னா அவங்க கூட ராகுல் காந்தி ரீசென்ட்டா அந்த பீகார் எலக்ஷன் நெனைக்கிறேன். நிறைய ஆமா.
ஆமா
வாக்காளர்கள் மிஸ் ஆயிட்டாங்கன்ட்டு பெரிய அது இஷ்யூ ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் அத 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 வந்து ஒரு பெரிய செயல் திட்டமா, ஒரு பெரிய ஒரு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாரி கொண்டு போக மாட்டேன்றாங்க. எல்லாமே கொஞ்சம் போயிட்டு ஸ்டாப் ஆயிடுது. சோ இது வந்து இது ஆக்சுவலி மக்களாட்சிக்கே ஒரு எதிரான ஒரு இதுவா தான் EVM போயிட்டு இருக்கு.
ஆமா. இல்ல
EVM இருக்கிற வரைக்கும் யார் வருவா, யார் போவான்னு தெரியல நம்மளுக்கு. ஏன்னா
இப்போ அவரே வந்து இப்ப நீங்க பேர் சொன்னதுனால இப்ப டிடி அவரு தினகரன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து எந்த அளவு இதுல பாதிக்கப்பட்டாருன்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஆயிரத்தி தொண்ணூறு இடங்கள்ல வந்து ஜீரோ ஓட்டு.
ஆமா. ஆமா. கரெக்ட். ஒரு ஓட்டு அவரு கரெக்ட்.
அவரு பயங்கரமான ஒரு ஆதரவான பகுதியில போய் நிக்கிறாரு, ரைட்டா?
ஆமா. ஒரு ஓட்டு தான் <unintelligible>
அப்ப என்ன கேட்டாருன்னா, அவரு நியாயமா தான் கேட்டாரு. அப்ப நியாயமா தான் கேட்டாரு, என் பூத் ஏஜென்ட் கூட எனக்கு ஓட்டு போடலையா,
ம். <laughs> கரெக்ட்.
ஜீரோ ஓட்டு எப்படியா வரும்? அதே மாதிரிதான் இது இது சொன்னதான் எனக்கு ஞாபகம் வருது. உத்தரப்பிரதேசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுயேட்சை எம்எல்ஏ கேட்டான், மொத்தமாவே முழு முழு தேர்தலே முட்டை தான்.
ம். நான் கூட ஓட்டு போடல. கரெக்ட்.
அப்ப அவன் கேட்டான், சரி ஓகே எப்படிதான் நீங்க இதுதான் நியாயம்ன்றீங்க, ஆனா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்,
ம், ம்.
என் வீட்டுல என் நண்பர்கள் என்னுடைய இது ஓட்டு போடுறேன்னு சொன்னதுல வந்து ஒரு ஆயிரத்துல ஒருத்த நாள் போட்டிருப்பான்ல, தப்பா குத்து தப்பா கூட குத்திருப்பான்ல, அந்த ஒரு ஓட்டாது எங்கடான்னா.
கரெக்ட்.
சரி அதுவும் இல்லை, என் நண்பர்கள் உயிர் நண்பர்கள் ஒரு இருபது பேர் இருக்கானுங்க, அவனுங்களாவது ஓட்டு போடணும்லடா, அவனுங்களும் ஓட்டு போடலையா, சரி போடல விட்டுரு.
ம்.
சரி என் பொண்டாட்டி பிள்ளைங்க அவங்களுக்கு ஓட்டு இருக்கேன், அவங்களாவது போட்டாங்களாடான்னா அவனும் ஓட்டு போடலடா.
ம்.
அதெல்லாம் விடுறா, என் பொண்டாட்டி கூட எனக்கு ஓட்டு போடல, என் பிள்ளைங்களே எனக்கு ஓட்டு போடலடா, நான் போட்டேங்கடா.
நான் போடலையா?
என் ஓட்டு.
கரெக்ட்.
அப்போ இது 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 அலாகிருத்தம்லாம் நம்மளுக்கு புரியாதுங்க, இது நம்ம சொல்ற அளவுக்கு இல்ல. ஆனா எனக்கு என்ன கேட்டா இந்த மாதிரி முழுக்க உட்காந்து திருகுற வேலை எல்லாம் கிடையாதுங்க.
ம்.
ஒரு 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 சூழ்நிலையை உருவாக்குவாங்க.
ம், ம். ம்.
அந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி அந்த நம்புற மாதிரி தான் செய்வாங்க, நம்புற மாதிரி செய்ய மாட்டாங்க.
ம்.
இப்போ வந்து இப்போ ஆஹ் அந்த அந்த தொகுதியில வந்து இவ்வளவு ஓட்டு வந்து திமுக வரப்போகுதுன்னா அஞ்சாவது ஓட்டு எவ்ரி ஃபிஃப்த் ஓட்டு பிலாங்ஸ் டு பிஜேபின்னு கொடுத்துட்டாங்கன்னாவே அந்த அலாகிருத்தம் வேலை செஞ்சிடும். உங்களுக்கு இந்த எக்ஸல் ஷீட் மாதிரி
ம், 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 ம். புரியுது.
உட்காந்து வேலை செய்ய தேவையில்லை. ப்ரீ ஃபார்ம்டு கால்குலேஷன் கொடுத்துட்டாங்கனாலே டக்குன்னு வேலை செஞ்சிடும் உங்களுக்கு.
ம், ம்.
அதுக்கான சுச்சுவேஷனை உருவாக்கும். யார் வந்து இந்த ஓட்டை வாங்கணும் அப்படின்னு ஓட்டு வாங்கணும். நீங்க ஞாபகம் ஒரு கேள்வி கேட்டீங்க, இப்போ வந்து நம்ம தோக்கும் போது மட்டும் தான் பேசுறோம்ட்டு அப்படின்னு.
ஆமா.
ஆமா, தோக்கும் போது இல்லை. இவங்க என்னன்னா நீங்க பவரை கொடுங்க, சென்ட்ரல்ல இருக்க பவரை வந்து மிலிட்ரி காசு அடிக்கிறது, இதை தவிர நீங்க பவர் எல்லாம் கொஞ்சம் டீசென்ட்ரலைஸ் பண்ணி நம்ம ஸ்டேட்டை கொடுங்க.
ம்.
நீங்க முழுக்க எல்லா பவரையும் கொண்டு போய் வச்சுட்டு ஸ்டேட்டை ஒரு பஞ்சாயத்துக்கு போர்டு மாதிரி லெவலுக்கு ஆக்கிட்டு நீங்க அப்போ வந்து ஸ்டேட் எலெக்ஷன்ல நீ ஜெயிச்சுக்கோ.
ம். ஆமா. ம்.
இந்த ஒரு படத்துல வந்து தூக்கி போடுறாரு, மேல தூக்கி போடுறாரு, கடவுளே உனக்கு வேண்டிய காசெல்லாம் மேல வச்சுக்கோ, உனக்கு வேண்டாதது கீழே போடுன மாதிரி நீ சென்ட்ரல் எலெக்ஷன்ல வச்சு நீ இபி இபி இது பேருனா சிபிஐ என்ஐஏ எல்லாத்தையும் நீ எடுத்துப்ப, நாங்க கொடுக்குற வரி பணத்தையும் நீ வச்சுக்கின்னு நீ எங்களுக்கு வந்து நாங்க வந்து நாலு லட்சம் கோடி கேட்டா நீ வந்து எனக்கு இருபத்தாயிரம் கோடி கொடுப்ப.
ம். <laughs> ரைட். <laughs> ம், ம், ம். கரெக்ட். ம். ஆமா.
நான் வருஷம் நான் வருஷம் வருஷம் எவ்வளவு தமிழ்நாடு வரி கட்டுது, இது பேச தொடங்குனாங்க. ஒரு ஒரு ரூபாய்க்கு வந்து கட்ட ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் திருப்பி கொடுக்குற,
கரெக்ட். ஆமா.
ஐம்பது ஒரு ஒரு ரூபாய் கட்டின உத்தரப்பிரதேஷ்காரனுக்கு நீ எவ்வளவு கொடுக்குற, அதுலயே வித்தியாசங்கள் இருக்கு.
ரூபாய்க்கு மேல.
அப்போ என்னன்னா நீங்க நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் அதுதான்.
குடுக்குற காசு
நீ வந்து உன்னை ஜெயிக்க விடுற சாபு த்ரீல நீ சும்மா வா, சாபு த்ரீல வா, உனக்கு வந்து சில இது கொடுக்குற, அது வரைக்கும் உன் லெவலுக்கு அரசியல் பண்ணிக்கோ, உன் லெவலுக்கு வந்து சினிமா எடுத்துக்கோ, பொழைச்சிக்கோ, திருடிக்கோ, ஊழல் பண்ணிக்கோ, எங்கால அங்க ஜெயிக்க மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு, நீ தான் என் ஆள்,
ம், ம். ம், ம், ம். ம். அப்படி நம்ம மாத்திக்கிறாங்க. கரெக்ட்.
நம்ம மாத்திட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதான். அத இதை வந்து இவ்வளவு பேசுறாங்கல்ல இவிஎம்க்கு சப்போர்ட்டா, உலகத்துல எத்தனை நாடுங்க EVM யூஸ் பண்ணுது?
ம், ம்.
எது கேட்டாலும் உலக லெவல் உலக லெவல்.
<unintelligible>
நைஜீரியாவும் இந்தியாவும் தவிர எவங்க யூஸ் பண்றாங்க EVM?
கரெக்ட்.
அப்ப முழுக்க முழுக்க வேர்ல்டுலயே கரப்ட் கண்ட்ரிஸ் போட்டு பாருங்க, நைஜீரியாவும் இந்தியாவும் டாப் டென்ல வரும்.
ஆமா. கரெக்ட்.
அப்ப நீங்க முழுக்க முழுக்க சிஸ்டம் வந்து மக்களை வந்து முழுக்க அந்த மனநிலையை மாத்துறது கிடையாது.
இல்ல இத ஒரு டேக் வச்சுக்கிறாங்கல்ல. வேர்ல்ட்ஸ் என்ன வேர்ல்ட்ஸ் அ செகண்ட் லார்ஜஸ்ட் டெ டெமோக்ரஸி.
டெமோக்ரஸி. ஆமா.
இது அந்த டெமோக்ரஸின்ற வார்த்தைக்கே ஒரு இதுதான் இல்லையா? அது அது எப்படி பயன்படுத்துறாங்கன்னு எனக்கு தெரியல எனக்கு. ஏன்னா
இல்ல அரசியல்வாதிகளும் இதை வந்து அவங்க என்னங்க பண்ணுவாங்க? இப்போ அண்ணன் சீமான் அண்ணன் பேசியிருந்தாரு, டேய் இதெல்லாம் விட்டுடுங்கடா, என்னை பத்தி தெரியாது, நம்ம இதுவாவே போச்சுன்னு சொல்லி யாராவே போச்சுன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி போட்டு இறங்கிடுவேன் ரோட்லன்றாருல.
ம்.
இதை இவிஎம்க்கு தான் அண்ணன் செய்யணும்.
ம்.
இவிஎம்க்கு அண்ணன் செ- செய்யறாரு.
கரெக்ட்.
ஆனால் அவரு எவ்வளவுதான் எல்லாத்துக்கும் போராடுவாரு.
ஆ. பத்தாது.
இப்ப நந்தினி அப்படின்றவங்க வந்து அதை தொடர்ந்து செய்துட்டு வராங்க, அவங்க அப்பாவோட சேர்ந்து EVM பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராங்க. ஆனா இப்ப இருக்க உலக இதுல வந்து நம்ம பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாப்பா ஏறி அஹ், விழிப்புணர்வு எல்லாம் கொடுக்க முடியாது. சோசியல் மீடியா மூலமாக த- உங்களுடைய வேலையை செய்துக்கிட்டு உங்க இதெல்லாம் செய்ய முடியும்.
ம்.
ஆனா இவங்க வந்து அடக்குமுறைகளை எப்படி வச்சிருக்காங்கன்னா சோசியல் மீடியா மூலமாவே வச்சிருக்காங்க.
ஆமா.
அப்போ அவன் எதை வந்து நீ பேசணும்னு, இப்போ நானே வந்து டிக்டாக் போட்டுக்கிட்டு ஜட்டி போட்டு டான்ஸ் ஆடணும்னா நிறைய வியூ வருங்க,
நல்லா போகும். ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் ஆடணும்னா வரும்.
கரெக்ட்.
ஆனா அது அது இல்ல மேட்ரு.
கரெக்ட்.
நம்ம இப்போ பேச வரோம்னா நம்ம வந்து எதை பத்தி பேசுறோம் அப்படின்றது அவனுக்கு தெரியுது.
உண்ம. உண்ம.
அப்போ அவன் வந்து அதை பார்த்து தான் கொடுக்குறான். நம்ம இதை பத்தி நம்ம வியூஸ் போகுது அதை பத்தி எல்லாம் கவலைப்படவே தேவையில்லைப்பா, இதை வந்து டாக்குமெண்ட் பண்ணிட்டு வச்சுட்டு போவோம். ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே நானும் வந்து அவ்வளவா வந்து காணொலி எல்லாம் பதிவு செய்யல.
அவ்வளோ.
ஏன்னா ஒரு வெறுப்பு தான், என்னதான் இவங்க செய்யறாங்க அப்படின்னும் போது.
ம்.
ஏன்னா இதெல்லாம் இப்போ டிடிவி தினகரனை பத்தி பேசணும். நான் எங்க ஏரியால நான் நான் கண்ணெதிரில பார்த்து சொல்றேன், வெ- அஹ் வெற்றிவேல்னு ஒருத்தர் இருந்தாரு இங்க வட சென்னையில.
ஆமா. ம், ம். ஆமா.
அவருக்கு குடும்பம் குடும்பமாவே அவ்வளவு பேர் தெரியும், பேர் சொல்லி கூட தெரியும்.
ஆமா. சரி.
அவருக்கு ஓட்டு விடல ஒரு ஒரு எலெக்ஷன்ல.
ஆமா. ஆமா.
அவர் சொல்றாரு, அவர் அவர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டே கேட்கிறாரு, அப்ப நீ ஓட்டு போடலையாடான்னு கேக்குற அளவுக்கு அவர் அவ்வளவு பேரை தெரியும்.
ஏடிஎம்கே தான் ஏடிஎம்கே இருந்தார்ல அவரு? அவர தான் சொல்றீங்க நீங்க?
ஆமா, ஏடிஎம்கேல தான் இருந்தாரு.
ம்.
ஆமா, அவரு அந்த கடைசியில அந்த ஜெயலலிதா அவர்களுடைய அந்த கால் இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ, அந்த இது வீடியோ எல்லாம் அவர்கிட்ட தான் இருந்துச்சு.
ம்.
அவரு கொரோனால பல பேரை வந்து மர்மமான முறையில வந்து இறந்து போனதுல அவரும் ஒரு ஆள் தான்.
ஆமா. கரெக்ட்.
அந்த மாதிரி அது அவர் இது தினகரன் அவர்களாவது எனக்கு நேரடியாக அந்த இது தெரியாது. இவரு வடசென்னையில் நல்லாவே தெரியும் அவர் அந்த மாதிரி.
ம், ம். ஆனா அவருக்கு
சோ இதுல தோக்கிறதுனால நம்ம பேசலைங்க. நீங்க நீங்க வந்து இவங்க வந்து ஸ்டேட் எலெக்ஷன்ல இப்ப வந்து இப்போ இதுக்கு இந்த இதை பத்தி பே போடும் போது எல்லாமே கீழே வந்து என்ன கேக்குறதுன்னா, அப்ப வந்து ஜெயிக்கும் போது பேசலையடா நீங்க, ஜெயிக்கும் போது தான் பேசணும்.
ம். ஆமா.
நீங்க ஒரு பெரிய தில்லாலங்கடி தானே. ஒரு ஒரு தமிழ்நாட்டுல மட்டும் வாக்கு சீட்ல எலெக்ஷன் வைப்போம் வாங்க,
ஆ பாப்போம் யார் ஜெயிக்கிறா பாப்போம்.
யார் ஜெயிக்கிறா பாப்போமா, நீங்க கொண்டு வாங்க, சீமான் அண்ணன் எவ்வளவு ஓட்டு வாங்குறான்னு பாப்போமா, நான் தமிழ் தேசியத்துக்கு எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு நேரடியா பாத்துருவோமே வாங்க.
ம், ம். அது செய்ய மாட்டாங்க.
செய்ய மாட்டீங்களா நீங்க தான். இங்க இங்க அந்த ஒரு படத்துல இங்க அடிச்சா அங்க எப்பறம் அவனுக்கு எப்பறம் வலிக்கும்ன்ற மாதிரி இந்த பிஎஸ்பியில வந்து ஒருத்தர் வீடியோ ஒண்ணு போட்டாரு, லைவ் வீடியோ போட்டு ஃபேஸ்புக்ல என்ன பண்ணாருன்னா, இந்த எலெக்ஷன் அப்போ ஆஹ் உத்தரப்பிரதேசல போயிட்டு அவர் அந்த யானை சின்னத்துக்கு அழுத்துறாரு.
ம். ஆமா. ம்.
அழுத்துனா பிஜேபிக்கு ஓட்டு விடுது, விவி பேட்ல வந்து இவருக்கு போட்டான்னு வருது, பிஎஸ்பி யானை சின்னத்துக்கு போட்டான்னு சீட்டு வெளில வருது.
சூப்பர். ஆ.
ஆ, ஆ. ம்.
என்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு பழைய கார் ஒண்ணு வாங்குறீங்க, அந்த பழைய காருக்கே வந்து நீங்க ஸ்பீட்ல போயிட்டீங்கன்னா வீட்டுக்கு ஓலை வருது.
ம்.
அப்ப எல்லாரையும் தெரியும் தானே உனக்கு.
கரெக்ட். ஆமா.
பார்க்கிங்ல விட்டு போனீங்கன்னா ஃபைன் போடுறாங்க. எல்லாத்தையும் லிங்க் பண்ணி வச்சிருக்கீங்க, இன்சூரன்ஸ் லிங்க் பண்ணி வச்சிருக்கீங்க.
டெக்னாலஜி அந்த அளவுக்கு இருக்கு. ஆ.
இப்பெல்லாம் வந்து பழைய மாதிரி எல்லாம் இன்சூரன்ஸ் பேப்பர் லைசன்ஸ் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணு கொடுத்தாலும் எல்லாம் லிங்க் இல்லையான்னு தெரிஞ்சது இல்லை உங்களுக்கு. அப்ப உங்களால லிங்க் பண்ண முடியும்.
இல்ல அதுதான் ஆக்சுவலி நீங்க சொல்றப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, <clears throat> உலகத்துக்கே வந்து கணிப்பொறியில வந்து தல பெரிய பெரிய பொசிஷன்ல இருக்கிறது நம்ம தான். ஆனா நம்மகிட்ட ஒரு கேம் விளையாடுறாங்க இவங்கள இல்லையா?
ம்
ஆ அது நினைக்க வியப்பா தான் இருக்குது சொல்லப்போனா. ஏன்னா நம்ம தான் உலகத்துக்கே வந்து பெரிய பெரிய டெக்னாலஜி கம்பெனிஸ்லாம் நம்ம சிஇஓஸ்லாம் நம்ம ஆளுங்க தான் இருக்காங்க.
ஆமா
ஆனா நம்ம வந்து இது அவ்வளவு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மக்களாட்சிக்கு ஒரு முக்கியமான ஒரு அம ஒரு செட்டப்பையே வந்து இந்த அளவுக்கு கந்தரகோலமா வச்சிருக்காங்க.
ஆமா
ஒரு டிரான்ஸ்பரன்சி சுத்தமா கிடையாது.
மக்கள் நம்பிக்கை இழந்துடக்கூடாது, மக்கள் நம்பிக்கை இழந்துடக்கூடாது, போராடுற உரிமை நான் தான் கொடுக்கணும் உனக்குன்றாங்க.
ம். கரெக்ட். கரெக்ட்.
கார்பரேட் இதுல பெரிய கம்பெனிகள்ல அதுக்கு எதிராக வந்து போராடுறதுக்கும் அதுக்கு சண்டை செய்யறதுக்குமே சில பேர்களை காசு கொடுத்து வச்சிருப்பாங்க.
ம். உண்ம.
நீங்க இது நான் ஸ்டெர்லைட் விஷயத்துல நான் பாத்துக்கிட்டது. இது போராடினா வந்து உண்மையிலேயே மக்களுக்காக வந்து போராட இது பண்ணும்போது வந்து அவங்க வந்து ஏதோ இந்த ஏரியா ரைட்ஸ், இந்த இந்த டாஸ்மாக் நான் தான் பார் வைக்கணும்னு கான்ட்ராக்ட் வாங்கின மாதிரி ஒருத்தர் வந்து சொல்றான், நாங்க தானே போராடணும்ன்றான்.
ம். இந்த படம் நான் தான் பண்ணுவேன்றாரு. கரெக்ட். இத சீமான் சொல்லுவார்ல.
ஏன் நாங்க போராடக்கூடாதான்னு கேட்டா இல்ல இல்ல அவரு தீவிரமா நாங்க தான் எதிர்ப்போன்றான். சரி, தீவிரமா எது எங்க கூட சேர்ந்து எதிரு.
<laughs> கரெக்ட்.
அந்த மாதிரி இவர்களே வந்து மக்களுக்கு கொஞ்சம் இந்த சலிப்புத்தன்மை வந்துடக்கூடாது. நம்ம இது இப்போ இந்த நீட்டை பத்தியான ஒரு உதாரணம் உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அது மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த இந்த ரிவிஷனை பத்தி முழுக்க சண்டை போடுறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மக்களுக்காக, மக்களின் நலன் நலனுக்காக, நீங்க ஜனநாயகத்தை வந்து இது பண்ணணும், மக்களாட்சி இருக்கணுன்றதுக்காக நீங்க வந்து அது அதுக்காக உரிமை குரல் எழுப்புறீங்க.
ஆமாமா. ம். ம். கரெக்ட்.
இன்டைரக்டா என்ன ஆகுதுன்னா அப்ப உங்களுக்கு EVM மேல நம்பிக்கை வந்துதான் அதை நீங்க பண்றீங்கன்னு ஆயிடுது இல்லையா?
ஆமா, ஆமா. கரெக்ட்.
அவ்வளவுதான். அதுதான் விஷயம் உங்களுக்கு. அது அதையும் செய்யுங்க, இதையும் செய்வோம்.
ம்.
நம்ம போட்டு SIR வந்து நம்ம வந்து இதுதான் வந்து விஷயம், இதுதான் செய்யறான்னு சொல்லிட்டு ஏன் செய்யறான்றதையும் சொல்லிடும்.
ம். உண்ம.
ஏன்னா நான் நிறைய பேர் சொன்னாங்க அப்படின்னா பிஜேபி வந்து அண்ணாமலைக்கு ஓட்டு மிஷினை திருவி அண்ணாமலை ஜெயிக்க வச்சிருக்கலாமே, அண்ணாமலை வந்து டிஎம்கே ஈக்குவலா கொண்டு வந்திருக்கலாமே.
ம், ம். ம்.
நம்பணுமே, மக்கள் நம்பணுமே.
கரெக்ட். மக்கள் நம்பணும்ல. மக்கள் நம்பணும் இல்லையா?
நீங்க அதெல்லாம் நீங்க அதனாலதானே போய் ரஜினி கட்சியில சேர்றதுக்காக அண்ணாமலை அங்கிருந்து கூட்டிட்டு வந்து இந்த ஏ கலையலங்காரம்னு சொல்லி வந்தீங்க.
ம். ம், ம்.
அவர் வந்து நான் இது என்னுடைய ஹெல்த் ப்ராப்ளம் வருது, நான் வரமாட்டேன் அப்படின்னு தான் வந்து சரி நீ அங்கிருந்து வந்துதான் வந்துட்ட கர்நாடகால இருந்து, அப்படியே வா எங்க வீட்டுல வந்து எங்க இதுல தலைவர் பதவி தரோம்னு சொல்லி அண்ணாமலை வச்சிருந்தாங்க.
ம், ம்.
அப்போ நீ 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 அதை திருவணும்னா இப்போ
கரெக்ட்.
விஜய் அவர்களுடைய கட்சிக்கு இவ்வளவு எதுக்கு வந்து மீடியால வந்து பில்டப்ப கொடுக்குறாங்க, தேவையில்லாத வந்து விவாத நிகழ்ச்சியில எதுக்கு கூப்பிடுறாங்க? சதவீத இதுலதான் நீ கூப்பிடணும்னா யாரை கூப்பிடணும்?
ம்.
அவர்களை நீ கூப்பிடுறது இல்லையே.
கரெக்ட்டா.
இன்னைக்கு ஆரம்பிச்சு பூத் ஏஜென்ட் லெவல்ல என்ன செய்யணும் என்னன்னே தெரியாம தாங்க இது வந்து பாட்டை சொல்லி அவர் அந்த பாட்டிலேயே வந்து குடிசை இல்லா ஊருக்குள்ள சேரி இல்லா ஊருக்குள்ள பாடினார் பாத்தீங்களா அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் ஒரு கொள்கையால கொண்டு வந்து டிவி விவாத நிகழ்ச்சியில கொண்டு வர்றீங்கன்னா என்ன பண்றீங்கன்னா நீங்க அந்த அந்த சுற்றுப்புற சூழலை உருவாக்குறீங்க, அந்த என்விரான்மெண்ட்டை உருவாக்கிட்டு இப்ப விஜய் நாளைக்கு ஒரு பத்து இடத்துல ஜெயிச்சாருன்னா நம்மளாம் ஆச்சரியமே பட முடியாது.
ம். <laughs> ம். ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி. கரெக்ட். ம்.
ஏன்னா இவங்க கொடுத்த பில்டப் அப்படி.
கரெக்ட். உண்மதான், உண்மதான். <laughs> உண்மதான்.
அப்போ திருப்பி திருப்பி என்ன சொல்ல வராங்கன்னா, இவங்கெல்லாம் இப்போ தமிழ் தேசியம் பேசுறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க பேசுறது கேட்க நல்லா இருக்கும், ஆனா ஜெயிக்க மாட்டாங்கன்றவாங்க. அப்ப நம்ம மைண்ட்லயே என்ன ஆகும்னா தோல்விக்கு தயாராயிடும்.
கரெக்ட். கரெக்ட்.
அந்த சூழ்நிலையை உருவாக்குற வேலையை தான் வந்து இந்த SIR வழியாக பண்றாங்க. நம்ம முழுக்க முழுக்க EVM பத்தி இவங்க கேட்கட்டும் வரட்டும், எங்களுக்கு பேப்பர்ல வச்சா என்ன பிரச்சனை, நான் வந்து எடுத்துட்டு போய் இந்தா இதான் நானு இதான் இதுன்னு சொல்லி நான் பண்ணிப்பேன் சிஸ்டம். இல்ல உனக்கு அதுலதான் நம்பிக்கை இருக்குன்னா நீ ப்ராசஸ் வந்து முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கணும்.
ஆமா.
நீ எல்லா நான்கு முனை தாக்குதல் மாதிரி ஒரு ஒரு இதுல மட்டும் நம்ம பார்த்து இதை மட்டும் போராடிட்டு போகணும்னா இந்த பக்கம் போயிடும். இந்த பக்கத்தை மட்டும் EVM மட்டுமே பேசிட்டு இருந்தோம்னா SIR வச்சு நம்ம முடிச்சிடுவாங்க இதுல.
<unintelligible> ஆமா. சோ அவங்க அவங்க வந்து டெவலப் ஆயிட்டே இருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
அதனால
<chuckles> புதுசு புதுசா எப்படி இத வந்து டார்கெட் பண்ணி காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு இல்லையா?
எது நம்மள ஆமா நம்ம இது அவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்குங்க. உண்மையிலேயே சொல்லணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கு.
ஈசியா இல்ல. <laughs>
ஆமா, ஏன்னா அவன் டீல் பண்ணவெல்லாம் சுலபமா முடிச்சுட்டு போனவன்.
ம், ம், ம்.
அதே மாதிரி இந்த மாற்றி மாற்றி அரசர்களும் அவர்களுடைய ஆட்சி முறையும் மாறி மாறி பழக்கப்பட்டு போனவர்கள்.
ஆமா. ம், ம். கரெக்ட்.
நம்மான்னு நீ பீரங்கில கட்டி வச்சு என்ன துக்குநூறா சுட்டாலும் நான் விட்டு தர மாட்டேன் உரிமையன்னு நின்னுவேன்.
ஆமா.
அதுல கொஞ்சமாவது நம்மளுக்கு எல்லாம் இருக்கும் தானே. அப்போ அது அது அதான் அவனுக்கு புரியல, என்னடா எவ்வளவு அடிச்சாலும் திருப்பி திருப்பி அடிக்கிறானுங்க அப்படின்றது அவனுக்கு கொஞ்சம் சவாலா தான் இருக்கு.
ஆமா. <laughs>
அந்த சவாலை வந்து அவர்கள் நம்ம மூலமாக எப்பயுமே இவர்கள் ஜெயிச்சது நேருக்கு நேர் போர் செய்து தமிழர்களை என்றுமே வீழ்த்தினது கிடையாது. எல்லா முறையுமே வந்து துரோகமும் வந்து திசை திருப்பமும் அந்த மாதிரிதான்.
ம்.
அதை வந்து ஆளாளுக்கான நம்மளுடைய இந்த வேலைப்பாடுகள் மூலமாக முழுக்க முழுக்க வந்து நம்ம எப்படி கொண்டு போய் அதை மக்களிடம் சேர்க்கிறோம்.
ஆமா.
அது வந்து இப்போ நான் என்னுடைய காணொலி எல்லாம் பேசுறது அதுதான். இந்த காணொலியை பகிரணும்னா ஒரு அவசியமும் கிடையாது.
ம், ம். புரியுது.
ஏற்கனவே மூஞ்சி தெரிஞ்சு பல பிரச்சனைகள், அது வேண்டாம்.
இருக்கு. <laughs> கரெக்ட். <laughs>
நீங்க எடுத்து நீங்க யோசிங்க.
ம், ம்.
சொன்னதுல இவ்வளவு நேரம் பேசுனதுல இதெல்லாம் கரெக்ட் தானே, இது இது ஏன் செய்யறான்னு நீங்களும் யோசிங்க. நீங்களும் என்ன அளவு அறிவுள்ளவர் தான், நீங்களும் என்ன ஒரு உங்களுக்கு இதுக்கு மேல ஒரு ஆதங்கம் இருக்கிறதுனாலதான் இந்த காணொலி ஏதோ ஒரு வழியில பார்த்துருக்கீங்க.
ஆமா. ம், ம்.
உங்களுக்கு என்ன விட சிந்திக்கிற திறமை இருக்கும், இந்த சங்கரை விட வந்து புலமை இருக்கும் உங்களுக்கு. அதை வந்து எப்படி உபயோகிக்கலாம்னு பாருங்க. நீங்க வந்து நமக்குள்ள பேசி ஒரு சமுதாய மக்களிடம் தான் நான் வந்து பேசி அதை ஒரு வீர உரையாற்றுவோம்லாம் ஒண்ணும் கிடையாது. உங்க சின்ன குரூப்ல ஃபேமிலின்னு ஒரு குரூப் வச்சிருப்பீங்க வாட்ஸ்அப்ல.
கரெக்ட். ஆமா. அதுல தெரியப்படுத்தினா போதும் இல்லையா?
அந்த வாட்ஸ் அந்த வாட்ஸ்அப்ல பேசுங்க.
ம். கரெக்ட்.
இதெல்லாம் பண்றானுங்களேப்பா, நம்ம மூணு நாள் நம்ம மூணு நாள் நீ வீட்டுல இல்லைன்னா உன் ஓட்டு போயிடும்பா. ஏன்பா போயிடும்னா இந்த மாதிரி திட்டமிடுறப்பா, நீ வந்து ஆரம்ப காலத்துல இருந்து இதே திராவிட கட்சிகளுக்கும் தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் மட்டும் ஓட்டு போட்டு வரப்பா, நீ காங்கிரஸும் பிஜேபிக்கும் வந்து ஓட்டு போடலப்பா, நீ திமுகவே இருக்கலாம், காங்கிரஸ் தான் ஓட்டு போடாத சில பேர் இருக்காங்க கூட்டணி.
ம். ஆமா. உண்மதான். ம். கரெக்ட்.
அப்போ வந்து அதெல்லாம் அவங்ககிட்ட டேட்டா இருக்குப்பா, அதனால உன்னை வந்து எடுப்பான்ப்பா, நீ இல்லைன்னா எடுப்பான்ப்பா, இது இதுக்காக தான் இது வரான்.
ம்.
இப்போதைக்கு இப்போதைக்கு நீங்க இதுக்கான சொல்யூஷன் கேட்டீங்கன்னா ஒத்தி வை,
ம். அவ்வளவுதான். அது ஒண்ணுதான்.
இது முடிட்டோம், இப்ப என்ன அவசரம், இவ்வளவு நாள் அனலைஸ் பண்ணலையா இவரு?
ம், ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாவது ரெண்டாயிரத்தி அஞ்சு தான் அது கடைசியா பண்ணாங்க போல.
<laughs> ஆமா.
இந்த ரெகுலரா நடக்கிறது நடந்துதாங்க வருது, நடந்துதான் இருக்கு.
ம், ம். அது ரெகுலரா ரெகுலர் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. அது ரெகுலர் பண்ணியிருக்காங்க. அ ரெகுலரா பண்ணியிருக்காங்க.
ஆமா.
இது வந்து ரொம்ப என்ன சொல்றதுன்னா, ஃபுல்லா இப்ப எப்படின்னா ஃபுல்லா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற மாரி ஒரு அது கிளியரா தெரியல. ஒரு மாரி ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்றாங்களா? நீங்க இன்னொரு விஷயம் நான் கேட்கணும்னு நெனச்சேன். இப்ப விஜய் ஒரு காணொளி வெளி வெளியிட்டாரு இல்லையா?
ம்.
விஜய் சொல்றப்ப க கண்டிப்பா மக்கள் நெறைய பேர் பார்க்க தான் செய்வாங்க இல்லையா? ஆனா அந்த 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 வே ஆஃப் கம்யூனிகேஷன் இருக்குல்ல. அது வந்து அவர் அவர் மக் அவரு கட்சிகள கட்சிக்காரங்களுக்கு மட்டும் சொன்ன மாரி தான் சொல்லியிருக்காரு ஆக்சுவலி. இது வந்து கட்சிக்காரன் தாண்டி ஒவ்வொரு தமிழர்களுக்குமே லைக் இங்க தமிழ்நாட்டுல இருக்க ஒவ்வொரு தமிழருக்குமானது இல்லையா? ஏன் அந்த பொதுமையா திங்க் பண்ணாம அவர் வந்து கட்சின்ற மாரி தான் அத சொன்னாரு. என் கட்சிக்காரங்கலாம் போய் பாருங்க, ரெஜிஸ்டர் பண்ணுங்க. அதுவும் வந்து அத அதுல என்ன தப் என்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றத வந்து ரொம்ப டீட்டெயிலா சொன்னாரு. ஆனா அத வந்து மக்களுடைய உரிமை மறுக்கப்படுறத அவர் சொல்லல. இத வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏதோ ஏதோ அவங்க வந்து ஏதோ ஒரு சதி இருக்கு அதுல. நீங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டுங்க. நம்ம எல்லாம் ஓட்டு மிஸ் ஆயிரும். அந்த மாரி தான் அவருடைய க கம்யூனிகேஷன் இருந்துச்சு. அது பார்க்க ஒரு தலைவரா ஏன் எந்த அளவுக்கு திங்க் பண்றாரு அவரு அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா எனக்கு தோணுச்சு எனக்கு.
ஆமா ஆமா. அது உண்மையிலேயே வந்து நீங்க வந்து உதாரணம் சொல்லணும்னா ட்ரெயின்ல யாரோ ஒருத்தர் வந்து ஒரு திருடன் இருக்கான்னு வச்சுங்களேன்.
ம்.
நீங்க வந்து உண்மையிலேயே வந்து அவ திருட வந்து மக்களிடமும் உங்க கூட பயணிக்கிறவங்களுக்கும் வந்து பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னா வந்து நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா திருடன் திருடன்னு கத்துவீங்க.
கத்துவாங்க. ஆமா. <laughs> கரெக்ட்.
ஓரளவுக்கு சுயநலம் மிக்க எல்லாருமே கொஞ்சம் சுயநலம் மிக்கதான், கொஞ்சம் நம்ம நகையை புடிச்சுக்கிட்டு நம்மளும் கத்துவோம், திருடன் திருடன்னு கத்துவோம்.
கரெக்ட். ம்.
எவன் ஒருத்தன் திருடன் திருடன் கத்தாம நகையை மட்டும் பாத்துக்குங்கடா எனக்கு தெரியும்.